உங்கள் வீட்டில் 4லேருந்து 8 வயசு இல்லை 10 வயசுக்குள்ளே துரு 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 துருன்னு ஓடிட்டு இருக்கிற குழந்தைங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னா இந்த வீடியோ மெயினாக நீங்கள் தான் பார்க்கணும். வணக்கம், welcome to Doctor Kind. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து சுப்ராகாண்டைலார் எல்போ. 4லேருந்து 10 வயசு இல்லை 12 வயசு குழந்தைங்க யூஸ்வலாக என்ன ஆகும், ஓடி ஆடி விளையாடும் போது டப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. அவங்க கீழே விழுகும்போது அதிகமாக உடையிற எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்போ ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட்டில் தான் மேக்ஸிமம் fracture ஆகும். அப்படி fracture ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த ஜாயிண்ட் உடஞ்சி தனியாக கழண்டு வந்துடும். இதுக்கு பேர் சுப்ரா காண்டைலார் எல்போன்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல பண்ண பெரிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா இதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க, இல்லை சும்மா நாச்சுக்கு போய் ஒரு எண்ணெய் கட்டு போட்டுருவாங்க, இது ஒன்றும் இல்லை இப்படி வச்சு கட்டினா சரியாயிடும்னு விட்டுருவாங்க. ஒரு காம்ப்ளிகேஷன் எலும்பில் ஜாயிண்ட்டில் வருது அப்படின்னா அதில் ஹையஸ்ட் ஸ்டிஃப்னஸ் வர ஜாயிண்ட் வந்து எல்போ ஜாயிண்ட் தான். அது அடல்ட்ஸ்க்காக இருந்தாலும் சரி, பீடியாட்ரிக்காக இருந்தாலும் சரி. அப்போது இந்த ஜாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக treatment பண்ணி சீக்கிரம் அந்த ஜாயிண்ட்டை நம்ம மொபிலைஸ், அதாவது சீக்கிரம் அதை அசைகிறத கொண்டு வந்தால் மட்டுமே தான் இந்த ஜாயிண்ட்டு இந்த எலும்பும் கரெக்டாக கூடும். எலும்பு உடையிறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஜாயிண்ட்டு ரெண்டு எலும்பு சேர்கிற இடம். அந்த ரெண்டு எலும்பு ஒன்று கப்பு மாதிரி இருக்கும், ஒன்று பந்து மாதிரி இருக்கும். அந்த பந்துக்குள்ளே இப்படி ஆடிட்டு இருக்கும். என்ன ஆகும்னா இந்த பந்துக்கு மேலே தான் இந்த fracture நடக்கும். அது நடக்கும்போது என்ன ஆகும்னா சின்னதாக உடஞ்சி அப்படியே நிற்கும், இன்னொன்று பாதி உடஞ்சி வெளியே வரும், இன்னொன்று நல்லாவே உடஞ்சி கழண்டு வந்துடும். முன்பக்கமாக உடஞ்சி கழண்டு வரும்போது என்ன ஆகும்னா நம்ம கையில் இருக்கிற ரத்த குழாயை ஒரு சில நேரங்களில் போய் குத்திடும். அந்த மாதிரி உடையும் போது எப்போவுமே ஃபஸ்ட்டு இந்த பகுதி எலும்பு உடஞ்சிருக்கு குழந்தைக்குன்னா நீங்களே அவங்களோட நாடி துடிப்பை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். பெருசாக ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லைன்னா டக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துருங்க. ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் x ray எடுத்து கிளியர் கட்டாக அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுவோம். உடஞ்சி பெருசாக விலகி போல் சின்னதாக தான் இருக்குன்னா ஈஸியாக மாவு கட்டிலேயே சரியாயிடும். 3லேருந்து 4 வாரத்தில் சரியாயிடும். 3வது 4வது வாரமே அந்த கையை அசைக்க ஆரம்பிச்சிடலாம். 6 வாரங்கும் போது எல்லாமே நார்மல் ஆகிடும். ரெண்டாவது என்ன அப்படின்னா அது உடஞ்சி கொஞ்சம் நவுந்து போயிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதை அழகாக தூக்கி மடக்கி உள்ளர வச்சு நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். அப்படி லாக் பண்ணி வச்சுட்டு மாவு கட்டு போட்டாலும் கூடிரும். ரொம்ப விலகி போயிருக்கு, தனியாக கிடக்குது அப்படின்னா வேறு வழியே இல்லை, surgery தான் பண்ணணும். அதுக்கு ஹெசிடேட்டே பண்ணாதீங்க. ஏன்னா surgery பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த எலும்பு கோணையாக போயிடும், இல்லாட்டி தனியாக வேறு எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருக்கும், இல்லை கூடாமலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கூடாமல் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, பட் கூடாமல் கோணையாக கூடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்படி கோணையாக கூடிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை வளர வளர அந்த குழந்தையோட கை கோணையாகவே போயிடும், நேராக இருக்காது, கை இந்த மாதிரி போயிடும். அப்படி போயிடுச்சு அப்படின்னா ஃப்யூச்சரில் நாம் இதை சரி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். இப்போ இந்த ஸ்ட்ரெத்து மோசமாயிருச்சு, நான் தூக்கி வைக்கிறேன் அப்படின்னா 10 வருஷம் கழித்து மிஞ்சி மிஞ்சி போனால் துருப்பேறும். ஆனால் நம்ம கை கால் அப்படி கிடையாது. டெய்லி அதில் மாற்றுதல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது அந்த டைமில் நம்ம கண்டுக்காமல் விட்டோம்னா ஃபுல்லாகவே கோணையாயிடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே இந்த எலும்புல உடஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு டாக்டர் வந்து பாருங்கள். பாய்.